வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட அன்பர்களே மற்றும் உலகெங்கிலும் உள்ள யூடியூப் நேயர்களே, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாதா பிதா குரு தெய்வம் பஞ்சபூதங்கள் நவகோள்களுடன் ஆசையுடனும் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது தேடல்களில் வானவெளி மண்டலம், பூமியின் சுழற்சி. பூமியின் சுழற்சி என்பது நிச்சயமான உண்மை. அதனுடைய சுற்றுவட்ட பாதையில் அதனுடைய காலக்கிரக பிரகாரம் சுழல்கிறது என்ற தத்துவ உண்மை, காலபுருஷ தத்துவ உண்மை. இதில் அதனுடைய பருமன் மற்றும் மற்ற கிரகங்களுடைய தூரங்களை நாம் கடந்த பதிவுகளில் பார்த்தோம். அந்த வகையில் பூமி பிரபஞ்சமானது பூமி சுழன்று கொண்டு உள்ளது. நாம் பூமியில் வசிக்கின்றோம். பூமியிலிருந்து நாம் பிற கோள்களை நவ நவ கிரகங்களையும் நாம் ஆய்வு செய்துகிறோம். பூமியில் இருந்து நாம் மற்ற கிரகங்களுடைய அனைத்து விஷயங்களையும் கிரகிக்கின்றோம். மற்றும் கோடான கோடி நட்சத்திர மண்டலங்களும் உண்மை. எனவே பூமிக்கு வெளியே வானவெளி மண்டலத்தில் அனைத்தும் மாயை. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூமியிலிருந்து நாம் மனித ஜீவராசிகள் நம்முடைய ஆறாவது அறிவு மூலமாக சிந்தித்து நாம் பூமியிலிருந்து அனைத்து விஷயங்களையும் ஆய்வு செய்து கொண்டு உள்ளது உண்மை. ஆதிகாலம் பல ஆயிரம் பல கோடி ஆண்டுகளுக்கு முன் முனிவர்களும் ரிஷிகளும் மற்றும் யஜ்ஞர்களும் இதைத்தான் செய்து நமக்கு விட்டு சென்றுள்ளார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக நாம் அதனை விலாவாரியாக அவரவர்களுடைய மனம் எண்ணத்திற்கு தகுந்த பிரகாரம் நாம் அதை நாம் கிரகித்து அதனுடைய உண்மைகளை நாம் பார்த்து கொண்டு உள்ளோம் அல்லது பின்பற்றி கொண்டு உள்ளோம் என்பது உண்மை. அந்த வகையில் பூமியிலிருந்து வானவெளி மண்டலத்தில் பஞ்சபூதங்களும் உண்மை. ஆனால் இந்த மாயையை நாம் அறிய பிரயாசனப்பட வேண்டியுள்ளது. இந்த மாயையில் இருந்து நாம் விலக நாம் எங்கே தேடுவது? தேடலில் நம்முள்ளே தேடுங்கள். நமக்கு என்னுடைய மூலத்தை தேட வேண்டும். நாம் பிரம் பூமியை இருந்து கொண்டு பிற விஷயங்களை தேடிக்கொண்டு உள்ளோம் என்பது உண்மை. எனவே பூமியினுடைய மேல் சுழற்சி மண்டலங்கள் உள்ள அனைத்தும் மாயை. எந்த ஒரு வெளி மண்டலத்திலிருந்து அனைத்து கிரகங்களையும் ஆய்வு செய்து கொண்டு உள்ளோம். அந்த வகையில் ஒரு பகுதியிலிருந்து, அதாவது ஒரு புள்ளியிலிருந்து நாம் பகலில் ஒரு புள்ளியிலிருந்து பிற கிரகங்களை நோக்குவதற்கும் நமக்கு பின்பக்கம் பகல் இரவு என்று சொல்லக்கூடிய நமக்கு பின்பக்கம் அவர்களுக்கு பகலாகத்தான் இருக்கும். அவர்களுக்கும் ஒளியுள்ள கிரகங்களுடைய ஒளி அவர்களுக்கும் பட்டு கொண்டு உள்ளது. ஆனால் நம் அந்த ஒளியுள்ள கிரகங்களிலிருந்து நாம் எதிர் திசைக்கு சென்றவுடன் நமக்கு அந்த பிரதிபலிக்கும் ஒளியுள்ள கிரகங்கள் நம் கண்களுக்கு புலப்படுவதில்லை. அதை நம்ம நாம் இருள் என எடுத்துக்கொள்கிறோம். இதுதான் உண்மையை உடைய எந்த கிரகமும் இருள் அடையவில்லை. இருள் என்பது நம்மை பொறுத்தவரை இருள். எனவே அந்தந்த நவக்கோள்கள் அதனுடைய உடைய அடிப்படையான ஒளியுடன் தான் விளங்குகின்றன வானவெளி மண்டலத்தில். நாம் இருள் என பொருள் கொள்ளக்கூடாது. எனவே இருள் கிரகங்கள் என்று எதுவுமே கிடையாது. அனைத்து நவக்கோள்களும் அதனுடைய உண்மையான தன்மையான ஒளியுடன் தான் பிரகாசித்து கொண்டு உள்ளது, நட்சத்திரங்கள் உட்பட. எனவே இந்த தேடலில் நாம் அறிய வேண்டிய பல உண்மைகளில் நாம் விலாவாரியாக ஏடுகளில் உள்ளதை நாம் பின்பற்றி அதை நாம் பல பரிமாணங்களில் பல மடங்குபடுத்தி அவரவருடைய எண்ணங்களுக்கு தகுந்தமாக முறையில் இந்த பிரபஞ்சத்தில் விநியோகித்து கொண்டு உள்ளோம் என்பதுதான் உண்மை. எனவே மாயை நமக்கு மேலுள்ள அனைத்தும் மாயை. நம் அறிவுக்கு புலப்பட்டவைகள் மட்டுமே நம் அறிவுக்கு புலப்படும். எனவே இந்த மாயையை வென்றவர்கள் யாரும் இல்லை. எனவே நம்ம பிரபஞ்சத்தில் நமக்கு மேலுள்ள மாயையை வென்றவர்கள் அதை ஆதி காலத்தில் இளைஞர்களாகவும் ரிஷிகளாகவும் முனிகளாகவும் பல கோடான கோடி ஆண்டுகளுக்கு முன் நமக்கு ஓலைச்சுவடியில் கொடுத்த விஷயங்களை நாம் அதை இன்றைய நவநாகரிக டிஜிட்டல் மயத்தில் அதனை விநியோகம் அல்லது பகிர்ந்து கொண்டு உள்ளோம். அதை நாம் வணிக நோக்கில் பகிர்ந்து கொண்டு உள்ளோம் என்பதுதான் உண்மை. பொருள் ஈட்டுதல் என்ற தலைப்பில் நாம் பார்த்தோம். அவரவர்களுடைய தார்மீக அடிப்படையில் உண்மையான முறையில் நேர்மையான முறையில் பொருள் ஈட்டுபவர்கள் சிலர், நேர்மையற்ற முறையில் பொருள் ஈட்டுபவர்கள் பலர் என்பதை கடந்த கால பதிவுகளில் பார்த்து கொண்டு உள்ளோம். எனவே நாம் நம்முள் தேட வேண்டும். நம்முடைய மூலங்களை, நம்முடைய ஒளிகளை, நாம் நம்முடைய உண்மைகளை நம்முள் தேட வேண்டும். எந்த ஒரு விஷயங்களும் நம்முள்ளே நாம் விடை உள்ளது. எனவே நம்முள்ளே உள்ள விடையை விட்டுவிட்டு வெளியே வெளிநபர்களிடமும் வெளி உலகிலும் தேடுவது அறிவீனமாகும். எனவே அவரவர்கள் பாவங்களும் புண்ணியங்களும் பாவ மன்னிப்புகளும் நம்முள்ளே உள்ளது. எனவே அவரவர்கள் அவரவர்கள் உள்ளேயே தேடினால் நம்முடைய மூலங்கள் புரியும். எனவே நம்முடைய மூலமாகிய உடலில் இயக்கம், உடலின் இயக்கமே நம்முடைய மூலமாகும். மூலத்தை தேடினால் நமக்கு உண்மை புரியும். நம்முடைய ஒளி தந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் காத்து கொண்டுள்ள ஒளியுள்ள சூரியனும் சந்திரனும் நமக்கு மிக அருகாமையில் நம் கண்களுக்கு புலப்படக்கூடிய நவக்கோள்களிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது பல. அந்த வகையில் நம்முள் தேடும் பொழுது சூரியனுடைய உடைய கதிர்கள் நம்முள் வந்து அடைந்து நம் மூலமாக பிரதிபலிக்கின்றது. அதேபோல் சந்திரனும் ஒளிக்கற்றைகள் நம்முள் வந்து பிர ஒன்று பிரதிபலிக்கின்றது என்பதுதான் உண்மை. எனவே நம்முள் உள்ள மூலமே அவையே சூரியனும் சந்திரனும் நம்மை இயக்குகின்றன என்ப உண்மையை அறிந்தவன் ஞானி. அதிகாலத்தில் ஞானிகள் இதையே செய்தார்கள். நாம் நம்முடைய அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் நம்மை பற்றி அதிகம் சிந்திக்கும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் பிரபஞ்சங்களுடன் பேசலாம். எனவே எந்த புள்ளியிலிருந்து நாம் கோள்களை, அதாவது சூரியனையோ சந்திரனையோ அல்லது பிற கோள்களையோ எந்த புள்ளியிலிருந்து தேடுகிறோமோ அந்த புள்ளியும் அந்த புள்ளியினுடைய பாகை வானவெளி மண்டலத்தில் மூலமாக எந்த எல்லையை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்தோ அல்லது இரவிலோ பகலிலோ அனைத்து வேளைகளிலும் நம்மால் அணுக முடியும். எனவே நாம் இருக்கும் புள்ளியிலிருந்து பிற கோள்களை நாம் நோக்கும் பொழுது அல்லது அறியும் பொழுது அதனுடைய பாகை, தூரம், அதனுடைய கடக்கும் நேரம், அது நம்மை வந்து சேரும், அந்த ஒளி நம்மை வந்து சேரும், அனைத்தும் நமக்கு புலப்படும். எனவே உண்மையை உண்மை என்றுதான் கூற முடியும். உண்மையை அறிய நீங்கள் உங்களுடன் தேடுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு விடை கிடைக்கும். தேடலில் எமக்கு த தந்தை, அதாவது நம் உள் இருக்கக்கூடிய சதை மற்றும் இரத்தம் இவைகளுடைய இயக்கங்களினுடைய உண்மையை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் விதிகளும் விதி விலக்குகளும் காணாமல் போகும். எனவே நாம் நம்மை அறிந்தால் நாம் நம்முடைய இயக்கம் அல்லது இந்த பிரபஞ்சத்தில் தோன்றியதனுடைய ரகசியங்கள் புரியும். எனவே நாம் நம்மை பற்றி முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பிறருக்கு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அனைத்து செயல்களையும் நம்மால் நம்மை கட்டுப்படுத்தி பாவங்களும் புண்ணியங்களும் பாவ புண்ணியங்களும் பாவ மன்னிப்புகளும் பிறரிடம் போய் தேட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய தேடுங்கள். உங்களுடைய செயல்களை நீங்கள் அதிகமாக ஆராய்ந்து செய் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தானே விடை கிடைக்கும். எனவே சூரியனுடைய ஒளியும் சந்திரன் மதியினுடைய ஒளியும் உங்களை வந்து அடைந்து உங்களை இயக்குகிறது. இதையே நாம் தாய் தந்தை என கூறுகிறோம். மூலமே அவைதான். இந்த பிரபஞ்சத்தில் அனைத்து ஜீவராசிகளும் அவர்களுக்கு ஒரு தாயினுடைய கருவறையிலிருந்து தோன்றியவை என்ற உண்மை புரியும். பஞ்சபூத தத்துவங்களும் நீர், நிலம், காற்று, ஆகாயம், அக்னி என அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு புரியும். பஞ்சபூதங்களிலிருந்து நாம் விடை அறியலாம். பஞ்சபூத தத்துவங்களை நீங்கள் அறிந்தால் காலபுருஷ தத்துவங்களும் உங்களுக்கு விளங்கும், கர்மாவும் உங்களுக்கு விளங்கும், நீங்களுக்கு படைக்கப்பட்டதனுடைய ரகசியமும் உங்களுக்கு விளங்கும், உங்களுடைய படைப்பாற்றல் என்ன என்பதும் புரியும். கர்மாவை நாம் நம்முள்ளே தான் தேட வேண்டுமே ஒன்று பிறரிடம் தேட முடியாது. பாவங்களும் பாவ புண்ணியங்களும் பிறரிடம் கேட்பதை விடுத்து உங்கள் உள்ளேயே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வழி கிடைக்கும், ஒளியும் கிடைக்கும், வழியும் கிடைக்கும். எனவே எந்த புள்ளியிலிருந்து நாம் பிற கோள்களை நாம் ஆய்வு செய்கிறோமோ, அது எந்த கிரகங்கள் வழியாக நாம் ஆய்வு செய்கிறோமோ, இருந்த இடத்திலிருந்து சூரியன் மூலமாகவோ சந்திரன் மூலமாகவோ நாம் கண்ணுக்கு புலப்படக்கூடிய கோள்கள் மூலமாக நோக்கும் பொழுது வானவெளி மண்டலத்தில் இருக்கக்கூடிய பல ஆயிரம் கோடி நட்சத்திர மண்டலங்களை ஒவ்வொரு கூட்டங்களையும் ஒவ்வொரு பிரிவுகளாக பிரித்து இருபத்தி ஏழு பிரிவுகளை மட்டுமே நமக்கு கொடுத்து உள்ளார்கள். அதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். தொடரும், மீண்டும் சந்திப்போம். நன்றி.